பொங்கல் cleaning டே 2. வாசல்லாம் போன பெயிண்டெல்லாம் லைட்டாக பேத்து எடுத்துட்டு பெயிண்ட் அடிக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருந்தோம். இவங்க எல்லாம் தூங்குற டைமாக பார்த்து ஆஃப்டர்நூனில் செய்யலான்னு பார்த்தா ஒருத்தர் இல்லாமல் எழுந்திரிச்சி வந்துட்டாங்க. ஸோ ஆள் வச்சு அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, இவங்க யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இப்போ நாம்ளே செய்கிறனால இந்த குக்கி எல்லோரும் வந்தாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருத்தர் மாதிரி ஒருத்தர். இந்த பழைய பெயிண்ட் இருக்குது, அந்த பேட்ச் இருக்கிற இடத்த மட்டும் பேட்ச் ஒர்க் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கோட்டிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது கோட்டிங் தான் திக்காக அடிக்கணும். மதியம் 1 மணிக்கு ஆரம்பித்தது, டீ டைமே ஆயிடுச்சு. அப்பயும் வந்து யாரும் போய் படுக்க மாட்டேங்கிறானுங்க. டீயை குடிச்சிட்டு பிரைட்டாக ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒர்க்கை. ஒரு கோட் அடிக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஒரு கோட் அடிக்கிற வரைக்கும் நடந்தாலும் நம்மளுக்கு கவலை இல்லை. செகண்ட் கோட் அடிச்சிட்டு அப்புறம் தான் வந்து இவங்கள வந்து சேஃப்டியாக பார்க்கணும். மாடி மேலேயும் குக்கி வந்தாச்சு. இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷத்தோட கிளிப்பிங் நான் ஆட் பண்ணுறேன் இந்த வீடியோவில். அந்த கோலத்தை போட்டுட்டு அது பொங்கல் வைக்கிற வரைக்கும் அவங்க வந்து அழைக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பாடுபட்டு அந்த பொங்கல் வச்சோம். ஆனால் ஃபைனலாக பொங்கல் வச்சு முடிக்கிற வரைக்கும் வந்து கோலத்தை அழைக்காத வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னும் பெயிண்டிங்க்கே இந்த வேலை வாங்குறாங்க. இன்னும் க்ளீனிங்லாம் வந்து ஒரு 90% முடிஞ்சிருச்சு. ஒரு 10% தான் பெண்டிங் இருக்குது. லாஸ்ட் இயர் எப்படியோ கரெக்டாக செஞ்சாச்சு. இந்த முறை கோலத்தை எப்படி காப்பாற்றுறதுனே தெரில இவனுங்கிட்ட இருந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்படி ரொம்ப க்யூட்டாக இருக்க 3 பூனைக்குட்டி தான் நம்ம வீட்டோட புது வரவுகள். பார்த்திங்கன்னா இந்த கேட் வந்து கேலிக்கோ தான், tri colour cat, mother cat. இப்போ வந்து ஒரு பேபி கேட்டும் வந்து கேலிக்கோ தான், ஆனால் மேல் மாதிரி தெரியுது, இன்னும் கிளியராக வந்து தெரியல. ஆனால் மேல் கேலிக்கோ கேட் வந்து ரொம்ப ரேருன்னு சொல்லுவாங்க. 30,000 கேட்ஸ் கேலிக்கோ கேட்டில் ஒரு மேல் கேட் தான் வந்து கேலிக்கோ மேலாக இருக்கும், டாம் கேட்ஸாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது ஒரு கிளைன்ஃபின்டர் சின்ட்ரோம் சொல்லி ஒரு குரோமோசோமல் டிஃபெக்ட் தான். இருந்தாலும் அது ரொம்ப ரேராகவும் லக்கியாகவும் கருதுவாங்க ஃபாரினில். சரி, அப்படி ஒரு கேட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம வீட்டில். பட் ஆனால் கேலிக்கோ கேட்டே 3000 கேட்ஸில் ஒரு கேட் தான் வந்து ஃபீமேல் கேலிக்கோவே இருக்கும். இது வந்து மேலுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த மாதத்தோட புது வரவுகள். இன்னும் இவங்க பண்ணுற சேட்டைகள்லாம் வந்து வீடியோ எடுக்கும். ஆனால் ரொம்ப டாமினண்ட்டாக இருக்குது மித்த கேட்டை காட்டிலும் இந்த கேட் விளையாடும் போது தெரியுது.
அப்புறம் கேலிகோ கேட் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். மோஸ்ட்லி பூனை வளர்க்குறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கேலிகோ கேட்னால் ஒரு ட்ரை கலர் கேட், 3 கலர் இருக்கும். அதில் 75% பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் ஃபர்ராக இருக்கும். வெள்ளை கலர் ஃபர்ரோட பெரிய ஆரஞ்சு கலர் பேட்சும் பெரிய பிளாக் பேட்சும் இருந்தால் தான் நம்ம கேலிகோ கேட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கேட் நிறைய பேர் வச்சுருப்பீங்க, வச்சுருந்தா போஸ்ட் பண்ணுங்கள். அதில் ஃபீமேல் தான் காமனாக இருக்கும், மேல் வந்து ரொம்ப ரேர். அது வந்து ஒரு ஜெனட்டிக் டிஸார்டரில் தான் அந்த மாதிரி கலர் வரும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரேர். வெளிநாட்டிலலாம் அது வந்து ஒரு ஒரு நம்ம நம்புகிற மாதிரி அவங்களும் அது ஒரு லக்கை கொண்டு வரும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ அதுதான் அந்த கேலிகோ மேல் பற்றி. ஸோ இவங்க போட்ட குட்டி தான் அது.